வணக்கம் தங்களை அழைத்து வரும்படி அரசர் ஆணையிட்டிருக்கார் ஆம் எதற்கு தங்களின் நாதசுர இசையினால் மன்னரின் மனதை மிக மிக கவர்ந்து விட்டீர்கள் அதே இனிய கானத்தை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் தங்களின் திருமுகத்தை காண வேண்டும் என்று அரசர் அதிக ஆவலோடு இருக்கிறார் இனிய கானம் அது என் வாழ்வில் அடியோடு வறந்து விட்டது என்று இருப்பது வெறும் சோக தான் அப்படி சொல்லாத அமரேந்திரா மன்னரை சந்திப்பதால் தான் உன் வாழ்வில் இனிமையும் இன்பமும் நீ என்றுமே எதிர்பாராத சகல மாற்றங்களும் வரல போகின்றன அப்பா பொன்னையும் புகழையும் விரும்பக்கூடிய நிலையில் நான் இல்லை அங்கே செல்லும்படி என்னை வற்புறுத்தாதீர்கள் தவறு நமரேந்திரான் மன்னர் உன் தந்தை கோப்பானவர் அவருடைய விருப்பத்தினை மறுக்கவே கூடாது உடனே புறப்படும் சரியா

அவனுக்கு ஏக்கத்தால் வாழ முடியும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் நீங்கள் இவ்வளவு கல்லிஞ்சக்காரரா நான் கனவில் கூட நினைக்கவில்லை நான் நினைப்பதா உங்கள் வாய்மொழியாக கேட்டறிந்தது தானே உங்கள் சுயநலத்திற்காக உங்கள் மகன் என்ற பொய்யான உறவும் பாசமும் போய்விடுமே என்பதற்காக இவ்வளவு பெரிய மோசடியை செய்வதற்கு மனம் துணிந்தீர்கள் நினைப்பது தவறு எது தவறு அரச போகத்தோட அரண்மனையிலே வாழ வேண்டியவரை ஆண்டியை போல் அநாதையை போல் கோவில் மண்டபத்திலே மறைத்து வைத்திருக்கிறீர்களே இதுதான் தவறு இல்லையம்மா இந்த ரகசியத்தை நான் மறைத்து வைத்தது என் சுயநலத்திற்காக அல்ல அவர் எங்களுடைய அவருக்கு எதிர்களால் ஏற்படக்கூடாது என்பதற்காக அதற்காக ஒரு அரச குமாரன் இப்படி அகதியாகவே இருந்து அழிய வேண்டுமா உங்களிடம் பேச்சு பயன் இல்லை இதை அரசரிடமே போய் போரிகிறேன் அவசரப்படாதே நான் பல பல ஆண்டுகளாக பாடுபட்டதின் பலனை ஒரே நாளில் பாழாக்கி விடாதே உன் தந்தைக்கு சமமான இந்த கிழவன் நால்வணிந்து கஞ்சுகிறேன் அரசரிடம் சொல்லும் போது இந்த செய்தி தளபதி நாகதேவனுக்கும் தெரிந்துவிடும் அரச பதவி அடைவதற்காக சதி செய்து கொண்டிருக்கும் அந்த சண்டாளன் அடுத்த கிழமை அமரேந்திரனை அடித்து விடுவானம்மா அடித்து விடுவான் உண்மைதான் மன்னரை தனியாக சந்தித்து இவர்தான் அரசகுமாரர் என்பதை நான் முதலில் நிரூபித்து விட்டார் அப்படி ரூபிபடக்கு வேண்டிய ஒரே ஆதாரம் என்னிட இருந்து தொலைந்து விட்டதம்மா விட்டதா என்ன ஆதாரம் அபராஜிதா என்னிடம் மறைாளமாக கொடுத்துச் இலங்கை அமரேந்திரன் அரியாதரமாக மல்லிகாவுக்கு கொடுத்து விட்டானம்மா கங்கராமண்டவ போட்டின் போது காணாமற்போனதாக சொன்னார்கள் ஆ அதே சங்கிரதாமா அதே சங்கிரதா அது எப்படியாவது கண்டுபிடித்தாக வேண்டும் ஆமா அதுவரை இந்த ரகசியத்தை ம Legendre குறித்து வைக்க வேண்டும் அவருக்கு கூட தெரியக்கூடாது ஆ சாந்தா எனக்கு வா சரிய தம்பி என்று பொறுத்து பார்த்தேன் தளபதி என்று பொறுமை காட்டினேன் அவன் முடிவு செய்துவிட்டேன் எதிர்காலத்தை நீக்கப்படுவான் என் அரசாங்கத்திற்கும் அவனுக்கும் உள்ள உறவும் துண்டிக்கப்படும் இதுவரை அவன் செய்துள்ள குத்தங்களுக்கு பகிரங்க விசாரணை நடத்தப்படும் பூசாரி நாக மகன் அல்ல பூசி குளிக்கின்ற மஞ்சள் மனத்தோடு கரங்களும் கூட வேலை வரும்போது வெங்குருதி சாக்காட்டுக்கு மஞ்சாமல் போர்க்களத்திலே வேலெடுத்து விளையாடும் என்பதுதான் என் தாய் திருநாட்டின் தனிப்பெருஞ்சிறப்பு மதுவின் போதையாலும் பதவி ஆசியாலும் மது எழுந்து கிடக்கும் நீ இதை மறந்துவிட்டாலும் மரத்தமிழ் வீரர்கள் மறந்துவிட மாட்டார்கள் இப்போது நீ கூண்டுக்குள் சிக்கிய சுண்டன் என்னை நீங்கள் நசிக்கி விடலாம் ஆனால் நாட்டு மக்களுக்கு நன்மை பல புரிந்த உத்தமரை கடமைக்காக கடும் சோதனைக்கு உள்ளாகிய தியாகியை நயவஞ்சகத்தால் வீழ்த்து நீங்கள் நாடாள முயன்றால் அஞ்சியா தமிழனமே அலைகள் போல் குறைத்தடும் வரையல் கைகள் வாழ் ஏந்தும் போதை எறிந்து வெளியாடிய குழந்தைகள் குத்தி தேறிவார்கள் உங்கள் கனவு ஒழுக்காலம் பழிக்கா இளமை பருவம் எழிலான உருவம் ஆனால் இரும்பான உள்ளம் உன்னை பார்க்கும் போது என்னையும் அறியாமல் ஒரு அபிமானம் ஏற்படுகிறது நீ பேசும் ஆத்திரம் மூடுகிறது அமரேந்திரா என் பாதையில் நீ குறிக்கிடாமல் இருந்தால் எனக்கு நல்லவனாக மட்டும் நடந்து கொண்டால் உன்னை என் உதவி தளபதியாகவே நியமிப்பேன் உல்லாசமான வாழ்க்கையும் அனுப்பேன் அப்படியா ஆமாம் இதோ இதோபாத்தவராய் நாமா அமர் என்றார் நமது தளபதியா இருக்கு தங்கமான குணம் தாராளமான மனம் அவர் தயவு மட்டும் நமக்கு இருந்தார் துரோகி வஞ்சகத்திற்கு பரிசு வசதியான வாழ்வு துரோகத்திற்கு கைமாறு துணை தளபதி பதவி என்னை அணுவாக சிறைத்தாலும் ஆசை வார்த்தைக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படியா பார்த்து விடலாம் பெற்றுக்கொள் மகனே நாகரேவா போதுமும் கொடுமை எத்தனையோ பேர் கூறினார்கள் உன் அக்கிரமத்தை பற்றி இன்று என் கண்ணதிரையால கண்டுவிட்டேன் இந்த இணையத்தை இசை கலைஞனையும் சித்திரவதை அண்ணா அண்ணன் அல்ல அநீதி அழிக்க வேண்டிய மன்னன் மன்னன் மன்னனே மண்பொம்மை ஆகிவிட்டால் மக்களை அடக்கி ஆளு பொறுப்பு தாவதிக்குத்தானே அடக்கிய ஆளு லட்சணமா இது அரக்க செயல் இந்த தேச துரோகியை தண்டிப்பது அரக்க செயல் நீங்கள் துரோகி இனியும் உன் அக்கிரமத்தை வளரவிட்டால் நாடே நாசமாகிவிடும் இந்த கடனை உன்னை தளபதி பதவியிலிருந்து நீக்கிவிட்டேன் அதற்கு முன்பே உண்மை அரச பதவியில் இருந்து விட்டு என்ன இவனை சிறையில் அடைங்கள் படைத்தலைவா இந்த கழகனை சிறையில் ஏய் நான் அப்போதே நினைச்சேன் தயவு செய்து என்னை விடம் கையா உங்களுக்கு புண்ணியம் உண்டு மல்லிகா என்னை முதலில் என் கண்டதிலேயே இப்படி ஒரு ஜீவனை வளைக்காது அவரை அடிக்காது வேண்டாம் வேண்டாம் நாகதேவா வேண்டாம் மென்மையான கலைஞரின் மேனியை அப்படியால் நீங்கள் அவனுக்கு புத்தி கூறுங்கள் அதிகா இடம் எனக்கு தெரிவாக வேண்டும் அநியாயம் அடுக்காது மேலும் மேலும் பாவத்தை குவிக்காது இதில் பாவம் என இருக்கிறது பார்த்து வரும் காதனின் வேகத்தை பற்றி தான் உட்கு மிக நன்றாக தெரியுமே அத்தக்காரி எப்படி நீர் காதலிக்கும் அதே போல நானும் இப்போது வெற்றி வெற்றி வெற்றிக்கு மேல் வெற்றி விட்டாள் மல்லிகா கழித்து விட்டாள் அமரேந்திரா உன் இல்லை என் மல்லிகா கழித்து விட்டால் இப்போது அவன் எங்கே இருக்கான் தங்களுடைய உல்லாசத்தனி அறியுங்கா என்ன அவருக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து அவர் இருக்கிறார் தனியாக உடனால் முடியாத காரியம் நீ மட்டுமா தப்பிச்சு அவர் எந்த இப்படியே விட்டு விட்டார் அதோ அதோ சித்தம் அமரேந்திரா மக்களிடம் என் நிலையிட்டு அவர்கள் எனக்காக முயற்சிப்பார்கள் அடையாளத்திற்கு இதோ இதோ என் முத்திரை மோதிரம் முடியுமானால் முதலில் அந்த மல்லிகாவை காப்பாற்ற முயற்சி செய்யும்

அது என்னை மறப்பதில்லை உண்மைதான் தவறு செய்யாமல் உங்களை தடுப்பதற்காக அதிர்ஷ்டம் தான் என்னை இங்கே அனுப்பி இருக்கிறது ஆ என்ன சொன்னாய் நாட்டு நலனை பாதுகாக்க வேண்டிய நீங்கள் நாச பாதையில் போக வேண்டாம் அற்ப ஆசைகளுக்காக அழியாத பழியையும் பாவத்தையும் சுமக்க வேண்டாம் என்று சொல்கிறேன் இதெல்லாம் கேடுகள் பேச வேண்டிய வேதாந்தம் கோலக்குமரியே இப்போது நீ கூற வேண்டியவை என்ன தெரியுமா கொஞ்சம் முடியும் அதோ சொற்கள் கருத்தை மயக்கும் கரீரசம் காதலை தூண்டும் காமரதி சித்திரம் ஆசை துடிக்கும் நெஞ்சம் சாந்தா சாந்தா மனிதம் இருக்கும் உன்னை திருத்த முடியாது என் விருப்பத்தை மறுக்கும் பெண்கள் இங்கிருந்து உயிருடன் திரும்பவும் முடியாது உயிர் மீது ஆக இருந்தால் இங்கு வந்திருக்க மாட்டேன் நாகதேவா நான் மனதில் வைத்து பூஜித்த தேவ அந்த அற்ப பயன் அமரேந்திரே வந்து பார் அந்த பூசாரி மகன் சிறைச்சாலையில் அடிபட்டு தோண்டுகிறார் என்ன மன்னர் அழைப்பதாக சொல்லி அந்த மாவீரரை சிறையில் அடைத்திருக்கிறாய் அது மட்டுமல்ல சித்திரவதை செய்தேன் அவன் ஜீவனையே பறிக்கவும் போகிறேன் நாகதேவா நீ நெருப்புடன் விளையாடுகிறாய் நாட்டு மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டார்கள் நாட்டு மக்கள் அந்த நாதியற்ற நாய் கா யார் நாதியற்றவர் இந்த நாட்டை ஆளப் பிறந்த அரசகுமார் அபராஜா செல்வம் அதற்கு ஆதாரமாயிருந்த சலங்கைகளை நீ மறைத்து விட்டதால் உண்மையை மறைத்து விட முடியாது நாகதேவா என்ன அமரேந்திரன் அரசகுமார் அரசகுமார் அமரேந்திரன் அரசகுமார் அதற்கு ஆதாரம் சலங்கைகள் ஆஹா சலங்கைகள் சாந்தா நல்ல இந்த ரகசியத்தை கூறியதற்கு மிகவும் நன்றி அப்படியான அவரை பற்றி உனக்கு இதுவரை தெரியவே தெரியாது தெரியாமல் தான் இருந்தது இப்போதுதான் எல்லாம் புரிந்தது இனி அமரேந்தரை உயிரோடு வைக்க மாட்டேன் இப்போதே சிறைச்சாலைக்கு உன்னை மந்தாடி கேட்கிறேன் அவரை விட்டுவிடு உன் காலில் வந்து கெஞ்சுகிறேன் அந்த மஞ்சகனுக்காகவா இப்படி கலர்கிறார் அவன் மல்லிகாவை காதலிக்கிறான் சாந்தா எப்படி இங்கு வந்தான் யாருங்க பிடிக்கின்றவனை <music/>அவன் வேண்டாம் வேண்டாம். <music/>உம் <music/> Terima kasih telah menonton! ♫

உண்மையில் நான் தான் பெரிய பாகியசாரன் இப்போது என் வாழ்க்கை ரதத்தையே நடத்தி செல்பவர் யார் தெரியுமா புகழ்பெற்ற அதுவும் போதாது இன்னும் என்ன இந்த நாட்டையே ஆளப்பிருந்த எதிர்கால தளபதி என்று ஆர்வடம் செய்யாயா இல்லை தளபதியும் அமைச்சர்கள் தலைவணங்க ஒழுவித்திருக்க போகிறார்

அமரேந்திரன் அரசகுமாரன் என்பதை நின்புப்போ ஆதாரமாக இருந்த பழங்குகள் தெரிந்துவிட்டது விரும்புகின்ற பொருள் விலகி விலகி செல்லும் போதுதான் அதன் மீதுள்ள ஆசையில் அசுரவெறியாக பருவ அழகு குழுங்கும் முன்னை அடையாதவரை நான் பாவிதான் நந்திகா நான் பாவிதான் அளவுக்கு மீறி என் பொருளை நீ சோதித்து விடுதாதே நந்திகா வா எங்கே ஓடுகிறார் என்னிடம் கொடுத்துவிடு விடு கொடுத்துவிடு சலங்கை அதற்கு ஆதாரமாக நீ மறைத்து விட்டதால் உண்மையை மறைத்து விட முடியாத இது உனக்கு அவ்வளவு முக்கியமானதா அதை பற்றி உனக்கு தெரியாது என் வாழ்விலே அழிக்க முடியாத அன்பையும் அடிய முடியாத பாக்கியத்தையும் அது மட்டுமா அரசனாக்கும் அடையாள சின்னம்

நீ கவலைப்படாங்க என்ன துணிச்சாருங்க இவளை கொண்டு போய் சிறையில் அடையுங்கள் ZAPONE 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 எப்படியா இருக்கா பாத்திரா வாடா தங்கச்சியாவது நம்பி என்ன காலமேதம் நீங்கடா என்ன இந்த வேஷம் ஏன் அமரேந்திரன் அய்யனார் காட்டிற்கு வந்து விட்டானா அவன் ஏன் எங்களுக்குக் கொண்டு வரவில்லை முதல் மோதமாகி விட்டது நமது சிப்பாய்களும் அவன்பத்தும் என்ன மன்னரின் முத்திரை மோதரம் அவன் கையில் இருக்கிறது அரசர் சிறையில் இருப்பது போல நிறுத்து நமது படைகளை உடனே திரட்டு அமரேந்திரன் கூட்டத்தையே பூண்டோடு அழிக்க வேண்டும்